கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். நெப்போலியன் வாழ்ந்த காலத்திலே பிரியா சைமன் என்ற ஒரு பெரிய கணித மேதை இருந்தார். ஆனால் அவர் ஒரு மிகப்பெரிய நாத்திகர். கடவுள் என்பவர் இல்லை, இயற்கையாகவே எல்லாம் உண்டாயிருக்கிறது, தற்செயலாய் நடப்பதற்கு அநேக வாய்ப்புகள் இருப்பதனால ஒரு மிகப்பெரிய வெடிப்பு தோன்றி அந்த வெடிப்பிலிருந்து கிரகங்கள் பிரிந்து அந்த கிரகங்களில் ஒன்றாகிய பூமியிலே நாம் இருக்கிறோம் என்று அவர் பலமாய் அநேகருக்கு சொல்லுவார். அவர் ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகம் நடக்கும் வாய்ப்புகள் என்ற தத்துவம், ப்ராபபிலிட்டி தியரி என்ற தலைப்பிலே அதை எழுதினார். அதனுடைய ஒரு நகலை அவர் நெப்போலியனிடத்திலே கொண்டு போய் கொடுத்து, இதில் கணித புதுமைகள் பலவற்றை நான் விளக்கி இருக்கின்றேன். உலகத்திலே நடக்கும் எல்லா நிகழ்ச்சிகளும் ஏதோ ஒரு வாய்ப்பின் அடிப்படையில் தான் நடக்கிறது. 1000 வாய்ப்புகள் இருக்கும்போது அதிலே ஒன்று நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படித்தான் இந்த பிரபஞ்சம் உண்டானது. நீங்களும் நானும் இருக்கிறோம். இதையெல்லாம் இந்த புத்தகத்திலே விளக்கி கூறியிருக்கிறேன். கடவுள் என்ற ஒருவர் எனக்கு தேவைப்படவில்லை, எனவே இதை நீங்கள் வாசித்து பார்த்து பயனடையுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது நெப்போலியன் அதை கையிலே வாங்கி கொண்டு, நானும் ஒரு கணக்கு சொல்லுகின்றேன், இந்த புத்தகத்தை நீங்கள் எழுதவில்லை, அச்சுக்கூடத்திலே இருக்கிற அச்சு எழுத்துக்கள் கீழே கொட்டிவிட்டன, அதையெல்லாம் எடுத்து ஒரு அச்சுக்கோப்பவர் வரிசைப்படுத்தினார். அப்படி வரிசைப்படுத்தும் போது ஒரு வார்த்தை தோன்றியது. மீண்டுமாய் அநேக அச்செழுத்துக்களை அவர் அடுக்கும்போது ஒரு வரி தோன்றியது. அதன் பிறகு அவர் மீண்டும் அநேகத்தை அடுக்கிக் கொண்டே வரும்போது ஒரு பக்கம் முழுவதும் வரிகள் தோன்றின. இன்னும் அநேக எழுத்துக்களை அவர் அடுக்கிக் கொண்டே வரும்போது ஒரு புத்தகம் தோன்றிவிட்டது. அதைத்தான் நீங்கள் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறீர்கள். இது நீங்கள் எழுதியதல்ல. தற்செயலாக எழுத்துக்களை அடுக்கும்போது அவைகள் ஒரு வரிசைக்கு வந்து அந்த வரிசை புத்தகமாய் இருக்கிறது, அவ்வளவுதான் என்று சொன்னார். உடனே அந்த கணித பேராசிரியர், அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன் இல்லை? எழுத்துக்களை எல்லாம் ஒன்றாக கூட்டி பாருங்கள், வார்த்தைகள் வரும் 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 வாய்ப்புகள் இருக்கிறது, ஒரு வரி வரும். அப்படியானால் ஒரு புத்தகம் ஏன் வரக்கூடாது? நான் இந்த புத்தகத்தை எழுதிய அந்த அச்சுக்கூடத்துக்காரனுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது இவர் தலையை குனிந்து கொண்டு, இல்லை, எல்லா எழுத்துக்களும் இருந்தாலும் அதை ஒழுங்குபடுத்தி அதிலே ஒரு கருத்தை எழுதி அந்த கருத்தை நிலைநாட்டும்படியாக வரிகளை எழுதி வரிகளை புத்தகமாக்கி அதை கொண்டு வர ஒரு மனுஷன் தேவை, அதுதான் நான் என்று சொன்னார். அப்படியானால் படைப்புகளும் அப்படித்தானே, எல்லாம் ஒரு ஒழுங்கும் கிரமமாய் இருக்கிறதே, இதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி செய்வதற்கு ஒருவர் இருந்தால் மட்டும்தானே இதை கொண்டு வர முடியும், அதை நான் நம்புகிறேன் என்று சொல்லி அந்த புத்தகத்தை அவர்களுக்கு திருப்பி கொடுத்து விட்டார். எரேமியா 14:22, வானங்கள் தானாய் மழையை கொடுக்குமோ? எங்கள் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற நீரல்லவோ அதை செய்கிறவர். ஆகையால் உமக்கு காத்திருக்கிறோம். தேவரீர் இவைகளையெல்லாம் உண்டு பண்ணினீர். அப்போஸ்தலர் 16:16, சென்ற காலங்களில் அவர் சகல ஜனங்களையும் தங்கள் தங்கள் வழிகளிலே நடக்க விட்டிருந்தும் அவர் நன்மை செய்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மை குறித்து சாட்சி விளங்க பண்ணாதிருந்ததில்லை. ஆம், நமக்கு ஆகாரத்தை கொடுத்து போஷித்து நடத்துவதெல்லாம் தானாய் நடக்கிற ஒன்றல்ல. மழையை பெய்ய பண்ணுகிறவர் ஒருவர். அதை கொண்டு இத்தனை பேருக்கு இத்தனை ஜீவராசிகளுக்கு பிழைப்பூட்ட வேண்டும் என்று நிர்மாணித்திருக்கிறவர் அவர். அவர் இல்லாமல் இவைகள் தானாய் நடக்கவில்லை. நினைத்து பார்த்து நன்றி செலுத்த வேண்டும். அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.